வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து தேர்தல் வர இன்னும் 3 மாசம் தான் இருக்கு. இந்த நேரத்துல தான் வந்து திமுக அரசு என்ன பண்றாங்கன்னா புது புது திட்டங்கள்லாம் அறிவிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இது எதுக்கு? தேர்தலுக்கு சாதகமா உங்களுக்கு வரும்ன்றதுக்காகவா?
ஆமாம், அதுதான் இது இயல்பு தாங்க. அது பண்ணுறது நம்ம எதை சொல்ல முடியாது. ஆனால் நம்மளுடைய இப்போ கேள்வி என்ன இருக்குன்னா, நீங்கள் 21ல என்ன சொன்னீங்க? 505 திட்டங்கள் சொன்னீங்க. எவ்வளவு? 505. அது என்னாச்சு? இப்போ எதுக்கு இன்னும் புதுசு சொல்கிறீங்க? அதையே நிறைவேற்றலையே நீங்கள். அதில் வந்து 4ல் ஒரு பங்கு கூட பண்ணலையே. இப்போ அதுக்கான பதில் என்ன? இப்போ அதுக்கு புதுசுக்கு போயிட்டீங்க. 3000 ரூபாய் தரோம் பொங்கலுக்குன்னு. போன மாதம் நீங்கள் போன வருஷம் தரவே இல்லை. இப்போ 3000 ரூபாய் பொங்கலுக்கு தரோம் அப்படிங்கிறீங்க. புதிய ஓய்வூதியம் நாங்கள் தரோம்னு சொல்கிறீங்க. ஆனால் அதில் எவ்வளோ குளறுபடி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியாளர் புட்டு புட்டு வச்சுருக்காரு. இதில் எல்லாம் எவ்வளோ இது அப்படின்ட்டு, இதில் எந்த அளவுக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது, இப்போ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜாக்டோ ஜியோவும் வந்து அங்கேயும் அவங்க என்ன அடிமையானாங்கன்னு தெரில, வாய் மூடிட்டு போயிட்டாங்க. 6ஆம் தேதி பண்ணக்கூடிய போராட்டம் நிறுத்திட்டாங்க. போராட்டம் நிறுத்துற வரைக்கும் சந்தோஷம்தான், அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனால் அவங்க நினச்சது கிடைக்காது அப்படிங்கிறது தான். அது அது வந்து திருப்பி அவங்க வரணுமே, திமுக வரணும், திமுக வராது அப்படிங்கிறத நம்முடைய இன்றைக்கி இருக்க கள நிலவரம். ஸோ இன்றைக்கி அவங்க கொடுத்துருக்க இதெல்லாம் அட்ராக்ஷன்னு ஃபார் ஓட்டிங். ஸோ இது ஓட் பேங்க்குக்காக பண்ணுறது தான்.
Okay sir. இப்போ வந்து அதிமுக கூட்டணி வந்து பாஜக உறுதி செஞ்சிருக்கு. இப்போ பாமகவுமே உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனா இன்னும் பல கட்சிகள்லாம் வந்து இணையும்னு எடப்பாடியார் வந்து சொல்றாரே. சோ இது வந்து வெற்றி கூட்டணியா அமையுமா?
வெற்றி குட்டியாருமே தான் அமையும், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ம்.
நீங்கள் இன்னும் நெருங்க நெருங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, என்டிஏவோட இது பலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவங்களுடைய வேலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவங்களுடைய அதாவது செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிக மிக அழகாக இருக்குது. இன்றைக்கி அத்தனை கிட்டத்தட்ட 6000 பூத் கமிட்டி இது பண்ணிட்டாங்க அவங்க. மிக மிக பலமாக இருக்காங்க. மற்றபடி நம்ம பல இதில் சொல்லியிருக்கோம், அதிமுக விட்டு செங்கோட்டையன், ஓபிஎஸ், அமமுக தினகரன்னு போனது வந்து சரியில்லை. அது அவங்களுக்குள்ள இதை சில பிரச்சனைகள் இருக்கலாம். பட் அவங்க இருந்திருந்தால் இன்னும் பலமாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி பாட்டாளி மக்களை சேரணும்னு சொல்லியிருக்கோம் நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி பல பதிவுகளில். அது இப்போ நடந்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்குது. பாமக எனக்கு சைன் அப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பெரிய கட்சி பாஜக, அதிமுக, பாமக வந்தாச்சு. அமமுகவும் வரத்துக்கான வாய்ப்பு வந்து அது வந்து எடப்பாடியோட கையில் தான் இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லது. தினகரனால் பெரிய இம்பேக்ட் இல்லை அப்படின்னாலும் சிதறாமல் இருக்கும் சில ஓட்டுகள்லாம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில். அதனால் அவங்களும் வரணும்.
ஓபிஎஸ் சேர்ந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். இது இல்லாமல் சொன்ன சில கட்சிகளை வரும். We have to wait and see.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் திமுகவினர்லாம் வந்து மேல்முறையீடு பண்ணணும், இது சரியான தீர்ப்பு இல்லைன்ற மாதிரி ஒரு சைடு வாதம் போகுது. இன்னொரு பக்கம் வந்து பாஜகல வந்து எல்லாருமே வரவேற்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா அதிமுக தரப்புல இருந்து எந்த ஒரு கருத்துமே வெளியே வரலையே இன்னும். அது
அவங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே எதுவுமே சொல்லலை. ஏன்னா அவங்க நியூட்ரலாக இருந்துட்டாங்க. அதனால் வந்து எதுவுமே சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்களும் ஒரு அரசியல் கட்சி தான். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொள்கையோடு இருக்க கட்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கட்சி தான். கொள்கை வின் பண்ணுறாங்க வின் பண்ணல அப்படிங்கிறது வேற. அதாவது சித்தாந்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கட்சியோட சித்தாந்தம் இது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ரெண்டே ரெண்டு கட்சி தான். ஒன்று பாஜக, இன்னொன்று கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்ட் கரைஞ்சி போச்சு, அது வந்து காலி எல்லாம் போச்சு. பட் ஒரு சித்தாந்தம், ஓகே, முதலாளித்துவ எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம். பிஜேபிக்கு என்ன பார்த்தீங்கன்னா இந்த நாட்டின் கலாச்சாரத்தை மீட்டெடுப்பது அப்படிங்கிறத சித்தாந்தம். ஓகே, இந்த ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு சித்தாந்தம். சரி தவறு அதெல்லாம் அடுத்தது. மற்றபடி மற்ற கட்சிகள்லாம் இப்போ காங்கிரஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அவங்களும் குடும்ப ஆட்சி. திமுக எடுத்திங்கன்னா குடும்ப ஆட்சி. அது மாதிரி அதிமுக பொறுத்த வரைக்கும் அனைத்து மக்களுக்குமான கட்சி, அனைத்து துறையும் சமப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அதனால் வந்து அவர் பேசலைங்கிறத நம்ம தப்பாக எடுக்க முடியாது. அது ஒரு பெருந்தன்மையாக அப்படியே என்ன பார்ப்போம் நடக்கட்டும் அப்படிங்கிறது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அது வந்து பெருசாகவே எடுக்கல. என்ன கோர்ட்டு சொல்லுதோ அதை அரசு நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுல அதிமுக. இதே அதிமுக இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது, அது பாடு போயிட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை பேசலைங்கிறத நீங்கள் வந்து பெருசாலாம் எடுக்க முடியாது. இட்ஸ் ஒரு மெக்னானமஸ் பார்ட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே சார், நிறைய தகவல்கள் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.